ரொம்பவே சுவையான பூண்டு குழம்பு இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். ஒரு பருக்க சாதக்கோட மிஞ்சாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு பேனில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக சீரகம், ஒரு பிஞ்சளவு குருமிளகு, ஒரு பிஞ்சளவுக்கு வரமல்லி, ரெண்டு வரமிளகா எல்லாம் ஒரு வணக்கு வணக்கிக்கலாம். இது தீஞ்சிராமல் நம்ம பார்த்துக்கணும். தீஞ்சிருச்சுன்னா குழம்பு டேஸ்ட்டே மாறிடும். சிம்மில் வச்சு வணக்கிக்கோங்க. இப்போ பூண்டு வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இதை ஒரு வணக்கு வணக்கிக்கலாம். இந்த அளவுக்கு வணங்கினா போதும். இப்போ மீடியம் சைஸ் தக்காளி மூணு தக்காளி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதையும் ஒரு வணக்கு வணக்கிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வணங்கினா போதும். ஏன்னா இது எல்லாமே நம்ம வந்து பேஸ்ட்டாக அரைக்க தான் போகிறோம். வணங்கினதும் நம்ம அரை மூடி தேங்காய்க்கும் கம்மியான அளவில் தேங்காய் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு வணக்கு வணக்கிக்கலாம். இப்போ இதை ஆற வச்சிடலாம். அதே பேனில் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. பத்து பல் பூண்டு, பத்து சின்ன வெங்காயம் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலத்தில் ஆட் பண்ணி நல்லா வணக்கிக்கலாம். இது நல்லா வணங்கி வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு வணங்கினாலே போதும். நல்லா வணங்கினதும் இப்போ மசாலாவில் ஆட் பண்ணிக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு வணக்கு வணக்கிக்கலாம். நல்லா வணங்கினதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு வணக்கு வணக்கிட்டு பார்த்தா ரொம்ப கெட்டியாக இருக்குது. அதனால் இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ இது நல்லா கொதித்து வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். நல்லா கொதித்து வந்ததுன்னா மசாலாலாம் வெந்து வந்துடும். இப்போ மீடியம் சைஸ் எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்து அதை கரைச்சி புளி தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா கொதித்து சுண்டி வந்துருச்சு. நம்மளுடைய சூப்பரான பூண்டு குழம்பு ரெடி ஆயிருச்சு. மல்லித்தழையை தூவி இறக்குனோம்னா ரொம்பவே டேஸ்டான சுவையான பூண்டு குழம்பு ரெடி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கிரேவி அளவுக்கு போதுன்னா நம்ம இதுலேயே இறக்கிக்கலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் கிரேவியாக வேணுனாலும் சிம்மில் வச்சு ஒரு டூ மினிட்ஸில் இறக்கிக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பூண்டு குழம்பு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.